மன்னர் பராக் சோழ மன்னர் வந்துட்டார்.
டேய், அது நீ வரும்போது மற்ற ஆளுக சொல்லணும்.
யாரும் சொல்லலை, அதான் நானே சொல்லிட்டு வந்துட்டேன்.
இப்போ சோழமன்னன் பராக்கில் சோழமன்னன் கிராக்கு மாதிரி இருக்கான். சரி, எப்படியோ நகையெல்லாம் போட்டிருக்கல, இப்போ நீ தான் மன்னே.
அமைதி அமைதி.
அவங்க சும்மா இருக்காங்க, நீ மூடிக்கிட்டு கதையை கேட்டியா இல்லையா?
சரி, மன்னர் அவையில் சபை அடக்கம் முக்கியம்.
சந்தோஷம்.
ம் ம்
மன்னா அமருங்கள், மன்னா அமருங்கள். தங்கள் முன்னிலையிலே தான் எங்கள் இருவரையும் ராமாயணத்தை மொழிபெயர்க்க சொன்னீர், அதானே உண்மை?
ஆமா ஆமா, அதேதான்.
அப்படி என்றால் தாங்களே எங்களிடத்திலே அதனுடைய விளக்கத்தை கேட்டால் நாங்கள் சொல்ல காத்திருக்கிறோம்.
சரி, நான் நடிக்க காத்திருக்கிறேன், நீங்களும் நடிக்க காத்திருக்கிறீர்கள். மன்னர் அவர்களே,
மன்னர் அனுமதி பெற்று. மன்னா மன்னா எங்க மண்ணே என்னன்னு தான் கேட்டான். மன்னா ஏய் என்னவா?
என்ன
அட கஞ்சா குடிக்கினாயே, உனக்கு என்ன வேஷம் கொடுத்துருக்கேன், நீ எங்கே உட்காந்துருக்க? மன்னர் அண்ணா, நீ வாட்ச்மேன் ஆட்டம் அங்கே உட்காந்துருக்க.
இப்போ என்ன செய்யணும்?
என்னைத்தான் செய்யணும். நீ மன்னர் அங்கே போய் உட்காரு.
அது எனக்கு தான் போட்டிருக்கா?
அப்புறம் யாருக்கு போட்டிருக்கேன்?
சரி, வேற யாரும் வரா?
கேளு, என்ன இருந்தாலும் இந்த செக்யூரிட்டி வேலை பார்க்கறது விடுறத பார், கேட்டிலே உட்காருது. மன்னா
சபை ஆரம்பம்.
மன்னா ஒன்றை கவனிக்க வேண்டும்.
இன்னையிலிருந்து தான் இந்த டவுசர் ஆரம்பம்.
மன்னா,
நான் ஒட்டக்கூத்தன், அவர் கம்பர்.
நான் கம்பர்,
கம்பர்,
எங்கள் இருவரும்
நீங்கள் தான் ராமாயணத்தை இருவரையும் தமிழாக்கம் செய்ய சொல்லுகிறீர்கள்.
தாங்கள் இருவரும் செய்து விட்டீர்களா?
முதல்ல யார்கிட்ட கேட்கிறீங்க? நாங்க என்ன?
நாங்கள் ரெண்டு பேரும் செய்து விட்டீர்களாவா?
ஏய்,
நாங்கள் என்னடா செஞ்சுருக்கோம்?
தமிழாக்கம்.
செய்து விட்டோம் மன்னா.
அப்படியா?
அங்கே கேளுங்க, அங்கே கேளுங்கள். ஒட்டக்குதிரை
ஒட்டக்கூத்தரே,
மன்னா
எது வரையில்
தாங்கள் எதுவரையில் தமிழாக்கம் செய்துள்ளீர்கள்?
மன்னா, நான் கடல் கண்ட படலம் வரை வந்திருக்கிறேன்.
கடல் கண்டப்படலாமா?
ஆமாம், நன்றி மன்னா.
ஷாபாஷ், பாலே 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 பாலே. ஆசீர்வாதம் இருக்கட்டும். ஆமா கம்பரே, பரவாயில்ல.
சொல்லுங்கள் மன்னா.
தாங்கள் எதுவரை தமிழாக்கம்?
அதையும் தாண்டி சேது வந்தன படல வரை எழுதியிருக்கிறேன்.
சேது படலம்.
ஆமா
அடடா, ஆஹா.
மன்னா லூசு மன்னா, என்ன சொன்னா கையை தட்ட வேண்டியதானே? முன்னால் வடை போட்டு கொண்டு வந்த பழக்கத்தை இன்னும் நிறுத்தவில்லை நீ. மன்னா,
அவையில் கேட்டார்களா?
இருந்தாலும் சொல்ல வேண்டிய கடமை. அவர் மீது எனக்கு சந்தேகமாக இருக்கிறது.
என்ன சந்தேகம்? இவர் ஒட்டக்கூத்தர் தானே, அது கம்பர் தானான்றா? என்ன ஐட்டத்துக்கு கூப்பிட்ற மாதிரி கூப்பிடுறியா?
மன்னா, கம்பர் எனக்கு தெரிந்து ராமாயணத்தில் கை வைக்கவே இல்லை.
அப்புறம் எப்படி கடல் தாண்டும் படலம் தாண்டி
சேதுபதிரப்படம் வந்து என்ன சொல்கிறார்? அவர் உண்மையிலேயே அப்படி எழுதியிருந்தால் அதிலிருந்து அவரை ஒரு கவி பாட சொல்லுங்க பார்க்கலாம்.
எழுதியிருந்தால் என்ன எழுதுனவர் சொல்ல மாட்டாரா என்ன?
அதைத்தான் கேட்கிறேன்.
கம்பரே, தாங்கள் எழுதிய அந்த தமிழாக்கம் செய்துள்ளீர்கள் அல்லவா?
ஆமா.
அதில் ஒரு கவிதை சொல்லுங்களே.
என்னடா கவி சொல்லணும்?
போடாவா?
டேய் டேய், அடிச்சு பல்ல ஊத்துருவேன்.
மண்ணே,
சோழ மன்னர்
மக்கள் மத்தியில கவியை. டேய்
மன்னனை போடா விடாம பேசக்கூடாது.
சபை நடந்து கொண்டிருக்கிறது.
டேய், உனக்கு புரியுதா? புரியுதா? அறிவு உனக்கு.
இங்கே கதாபாத்திரம் தவறக்கூடாது.
டேய் டேய், இரியா இரியா இரியா, நான் அடிச்சு விடுவேன் டப்புனு.
கம்பரே, ஆத்திரம் அறிவுக்கு சத்துரு. சம்பந்தம் இல்லாமல் கோவப்படுகிறீர்கள் கம்பரே. அவையில் இந்த கோபம் தேவையில்லை. சம்பந்தம் இல்லாமல் கோவப்படுவதனால் எவ்வளவு பிரச்சனைக்கு வருகின்ற உங்களுக்கு தெரியுமா?
டேய், கவி ஒன்னே தனியா பாட சொன்னேன். மக்கள் மத்தியில ஒன்னே தனியா கவி கேட்டேன்.
நியாயத்தை பேச வேண்டும்.
என்ன
நான் யார்?
நீ அரியறே காவல
ஒட்டக்கூத்தர்,
அதுவல்ல, இப்பொழுது கதாபாத்திரத்தில் நான் யார்?
ஒட்டக்கூத்தர்,
ஒட்டக்குத்தரு
மன்னா, நீங்கள் சொல்லுங்க மன்னா.
ஒட்டக்கூத்தர் கம்பர்.
அவர் யார் மன்னா? இப்போ கவி யார் பாட வேண்டும்?
அவரை கம்பர் தான் பாடணும்.
அதை சொன்னால் ஏன் அவர் ஆத்திரப்படுகிறார்?
என்ன எழுதியவருக்கு பாட தெரியாதா என்ன?
மக்களை பதில் சொல்லட்டும். கம்பர் பாட வேண்டுமா, ஒட்டக்கூத்தர் பாட வேண்டுமா? கம்பர் தானே. அவர் ஏன்
என்ன அண்ணே, இங்கே இருங்கண்ணே, நான் சொன்னதே அந்த பபுண்ட தானே கேள்வி கேட்டேன் நான்.
பபூன் அல்ல இங்கே, நான் ஒட்டக்கூத்தன், நீங்கள் கம்பர்.
தாங்கள் தானே கலைவாணியின் பிள்ளையா அம்சமாக கம்பராக இருக்கிறேன் என்று சொன்னது.
ஷாபாஷ் மன்னா, ஷாபாஷ்.
ஆ ஆ
சரியாக கவனித்துள்ளீர்.
டேய், தேவையில்லாத வேலை பார்க்குறீங்க.
ஆ
இந்த கதையே வேண்டாம்யா.
இல்லை, சரியாக நடாத்தி காண்பிக்கவில்லை என்றால் நமக்கு அவமானம்.
ஆஹா. ம்.
எங்க என்ன என் வரல எடுத்து என் கண்ணையை குத்துறீங்களா?
அப்ப எழுதவில்லையா?
கேளுங்க.
எழுதியிருக்கேன் எழுதியிருக்கேன்.
அப்ப அதுதான் சொல்லுங்க சொல்லுங்க.
கேட்டு தொலையா, கேட்டு தொலை. மக்கு மன்னா.
நக்குமன்னா என்று கூட சொல்லலாம். அவர் செய்வார்.
அவர் கேட்டாரா?
சரி.
ஆ.
குமுதமிட்ட குளவரை கூத்தரில் திமிதமிட்டு திரியும் திரைகடல் துமித ஊர்முக வானவர் துண்ணினர் அமுதம் என்னும் எழுமணம் ஆசையால்.
சவாஸ்.
கவி பாடிவிட்டேன்.
சபை கலையலாம்.
கம்பர் எழுதியது உண்மைதான்.
வாங்க போலாம்.
சபை இதுடன் கலைகிறது.
இரு மன்னா, சும்மா எந்திரிச்சு ஓடுறதுல இருப்ப, அடிச்சு போய் டப்புன்னு.
என்ன
மன்னர்.
மன்னர் என்ற மரியாதை வேண்டும், சபை அடக்க வேண்டும், நாவடக்கம் முக்கியம்.
மன்னா, நான் கவி பாடிவிட்டேன்.
ஆ. ஆமாம், உண்மைதான்.
உண்மைதானே? உண்மைதானே?
ஆமாம்.
மன்னா, நான் பாடிய கவியிலே ஒரே ஒரு இடத்திலே பிழை இருக்கிறது.
ஆ ஆ ஆ.
அந்த பிழையை
போய் சரியா எழுதிட்டு வாங்க.
உங்களுக்கு வாய்ப்பு தர்றான்.
ஏய் கிறுக்கா நீ, நான் கேட்கிறேன், நான் டப்புன்னு அடிச்சு முடியும்.
எழுதும் போதே ஒழுங்காக எழுத வேண்டும்.
நான் என்ன சொல்றேன்னு கேளியா?
மன்னரை அடிக்கக்கூடாது.
சோழ மன்னருக்கு இப்படி ஒரு சோதனையா?
அந்த பிழையை என்ன பிழை என்று ஒட்ட குத்தற்ப கண்டுபிடிக்க வேண்டும்.
ஆ ஆ.
அப்ப மன்னர் அவர் கேட்க வேண்டும், மன்னா, கம்பர் பாடிய கவியிலே ஒரு இடத்துல பிழை இருக்கிறது, அது என்ன பிழை என்று அந்த இடத்தை சொல்ல சொல்லுங்கள். அந்த இடத்தை
ஒட்டக்குத்தரே, அவர் எழுதிய கவியில் எந்த இடத்தில் பிழை உள்ளது?
நன்றா கேளுங்க, நன்றா கேளுங்க, நன்றா கேளுங்க.
ஆ.
நான் தண்ணீர் குடித்து விட்டு வருகிறேன்.
யாரு?
கம்பர்
நான் தண்ணீர் குடித்து விட்டு கேளுங்கள், கேளுங்கள்.
எழுதிய கவியில் எந்த இடத்தில் பிழை உள்ளது?
நான் அதை கண்டுபிடிக்க வேண்டுமா?
கண்டுபிடித்து விட்டீர்களா?
கண்டுபிடிக்க வேண்டுமா?
ஆமாம்.
என்னடா கூத்தனுக்கு வந்த சோதனை. கூத்தன்
மன்னா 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 மன்னா
ஆ
பெருமாளுக்கு எனக்கு சோதனை.
மன்னா மன்னா, பிழை எந்த இடத்துல இருந்து கேட்க சொல்லுங்கள்.
ஆ.
சபை தொடங்கிவிட்டது.
ஆமாம்.
ஆமாம், நான் பாடிய பாடலிலே எங்கே நீர் குறை கண்டீர்?
யார் பாடின வரலன்றா?
நான் பாடிய பாடலிலே
டேய், நான் தாண்டா பாப்பு கொமுதமிட்ட கூட இருக்குது பாடினேன்.
டே டோ என்று பேசக்கூடாது.
சொல்லுங்கள் சொல்லுங்கள் புலவரே.
முறையாக பேச வேண்டும். அப்படி சொல்ல வேண்டும். நான் பாடிய பாடல் எங்க குற்றம்?
மன்னா, பாடல் நான் பாடினேனா இவர் பாடினேனா?
நீங்க எங்கே பாடினீர்கள்?
பாடியது யார்?
பாடியது கம்பர் தான் பாடினார்.
கம்பர்.
கம்பன்.
நான் தான் கம்பர்.
கம்பர் நான்.
ஆமாம்.
கம்பர் நான்.
ஏய், நான் கிறுக்கா பிடிச்சு போச்சு, நீ ஒட்ட குத்தறியா?
எப்படி
கம்பர் எங்கு நின்று பாடினார்?
கம்பர் அங்கே நின்று பாடினார்.
இங்கே நின்றால் கம்பன், அங்கே நின்றால் ஒட்டக்கூத்தன்.
இங்கே அமர்ந்திருந்தால் மன்னன், அப்படித்தானே சொல்ல வருகிறீர்கள்?
அவ்வளவுதானே. இதே
சாபாஷ் சாபாஷ். ஆ
உங்களை யார் அங்கு போக சொன்னது?
சரி, ஒன்று செய்யலாம்.
நான் பாடிய பாடல் என்ன குறை?
இந்த பக்கம் வாருங்கள், இந்த பக்கம் வாருங்கள், இந்த பக்கத்தை.
வரமாட்டேன், வரவே மாட்டேன், நான் வரவே மாட்டேன். இடம் கிடைத்து விட்டது, நான் வரமாட்டேன்.
மன்னா, நான் இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்?
ஆ தங்களுக்குள் என்ன பிரச்சனை?
என்ன இடத்திலே இவர் பாடியது பிழை என்று கேட்க வேண்டும்.
கேட்க வேண்டும்.
அதேதான், அவ்வளோதான்.
அவ்வளவுதானே மன்னா? சரி மன்னா, எந்த இடத்திலே பிழை என்று நான் சரியாக கேட்கிறேன். மன்னா, கம்பரை இன்னொரு முறை அந்த பாடலை பாடச் சொல்லுங்கள்.
ம். ஏன் எழுதியவருக்கு பாட தெரியாதா என்ன?
யா, எத்தனை வார்த்தை ஓயாமையா பாடுறதுக்கு நான் MP3 கேசட்டாயா?
கம்பரே,
நான் பாடியாச்சு, பாடியதை
நான் வந்துட்டு ஒரு தரம் கூட பாடலையே.
ஏய், போய் பாட சொல்லியா?
கேட்டிருக்கிறீர்கள்.
இந்தாருங்க
என்ன உட்கார்ந்து இருக்கீங்க?
எத்தனை முறை கேட்டாலும்
மன்னர், நான் சொல்கிறேன், தயவு செய்து மீண்டும் ஒரு முறை அதை பாடுங்களே.
அப்படியா?
ஆமாம்
இது மன்னர், மன்னர் கையிடுங்க மன்னர். இப்ப மாட்டிக்கிட்டியாடி, இப்ப மாட்டிக்கிட்டியா? பாடு பாடு.
சீக்கிரம் பாடுங்கள் கம்பரே.
ஆமாம் ஆமாம், சீக்கிரம் பாடுங்கள்.
பாடுறா
பாடுறானா?
கம்பரே.
என்ன என்ன?
பாட்டு பாடும், அவர் சந்தேகத்தை கேட்பார்.
நான் மன்னர்.
யாரா மயிலாண்டி? நான் தாண்டா மன்னேன்.
எப்படி
இங்கே உட்காந்தா மன்னன் சொல்லியிருக்கேன், குடு உடுப்புக்கார நாட்டுன்னு மன்னரான்.
அங்கே உட்கார்ந்தா மன்னரா?
ஆமா, அங்கே நின்னா கம்பர்.
பாடிய எனக்கு பொருள் தெரியாம பாடியிருப்பேன்.
அதை சொல்.
நானே பாடுகிறேன், கொஞ்சம் அமைதியாக கேளுங்கள்.
ஆகட்டும்.
குமுதமிட்ட இவ்வளவு யோசனை உங்களுக்கு தேவையில்லை, நீங்கள் பாடித்தான் ஆக வேண்டும்.
குமுதமிட்ட கண்டிப்பா கொஞ்சம் பொறுமை, கொஞ்சம் பொறுமை, பிழை இல்லாமல் பாட வேண்டும் அல்லவா?
யோசனை செய்வது என்றால் சாதாரண விஷயமா? ஆமா ஆமா ஆமா, பாடுங்கள்.
பாடுங்கள்.
யாரா பாடனே?
நீங்க தான்.
நான் எதுக்கியா பாடுறேன்?
அவர் கேட்பது என்ன தவறு?
இப்ப யாரு கம்பர்? யாரு?
கம்பர் இங்கே நின்றா கம்பர் என்று சொல்லு. உண்மை யாரை ஏன் இங்கே வர சொன்னது?
சரி, மறுபடியும் பாடுகிறேன். குமுதமிட்ட குளவரை குத்தரில் திமுதமிட்டு திரியும் தருகிறது துமித ஊர்முகம் ஆனவன் அமுதம் என்ன பாடினல பிள்ளை எங்க இருக்க சொல்லுங்கள்.
சபாஸ் சபாஸ். மடையா மடையா மடையா. கவியை பாடிவிட்டார் அல்லவா?
ஆமா,
நீ குறையை கேட்டால் என்ன? எத்தனை முறை கேட்பது? என்ன குறை கண்டுபிடி பார்க்கலாம்.
நான் எங்கே கண்டுபிடிக்கிறது?
யா,
நான் மன்னர் ஆயிட்டேன்.
என்னடா சம்பந்தம்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
இது யாரு?
பாட்டை பாடுறா.
யார் யாரு?
நான் மன்னர்,
மன்னரா?
அப்ப நீ யாரு?
நீ கம்பர், நீ ஒட்டக்கூத்தர்.
நான் கம்பரு. நான் தான் மன்னர்.
நான் வந்து கம்பரு,
ஒட்டக்கூத்தரு.
நீ ஒட்ட குத்தரு.
ஏய் ஏய் இந்தாடா, டேய்
ஐயோ, கம்பரு மன்னர்.
நான் ஒட்ட குத்தர்
டேய்
நான் மன்னர்,
இல்ல, நீ கம்பரு,
இந்தாடா, டேய்
நான் கம்பரு, நான்
அவர் கம்பரு,
டேய்
ஒட்டக்கூத்தரு,
நீ மன்னர்
இந்தாடா,
நான்
இல்ல.
இங்க வர, டேய் இங்க பாருங்கடா.
மன்னர், நான் கம்பரு.
அட பைத்தியக்காரங்களா, அட கிறுக்கு பையலா, டேய் முட்டா பையலா, டேய்.